ஒரு கடாயில் நல்லா ஒரு 3 ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட மசாலா ஐட்டத்தை ஆட் பண்ணிக்கிங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அது கூட வெங்காயம், இது நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்குனதும் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட தேவையான உப்பு, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. காடையில் லெமன் பிழிஞ்சி அது கூட மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணி இதை நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற போடுங்க.
நல்லா தக்காளி வதங்கினதும் காடையை ஆட் பண்ணிக்கிங்க. காடையை ஆட் பண்ணி அது கூட chicken masala, red chilli powder இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கணுதும் இது கூட போதுமான வாட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா குக் பண்ணுங்கள். ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா அதை குக் பண்ணுங்கள். காடை குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது சூப்பராக காடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட காடை குழம்பு சாப்பிட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா சூடாக காடை குழம்பு இப்போ நான் சாப்பிட போகிறேன்.